Vendhar TV நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் அபிமான jothida saval நிகழ்ச்சி. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம அரங்கிற்கு ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம ஒவ்வொரு வாரமும் நிறைய கேள்விகளை கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நம்ம அவங்க கிட்ட நிறைய கேள்விகளை கேட்க இருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம சாரை நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar TV நேயர்களும் கோடான கொடியரசிலும் இன்னைக்கு அகஸ்ட் நான் சொல்லார் பார்ப்போம்.
ஓகே சார், இப்போ எலான் மஸ்கோட வந்துட்டு ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் வந்துட்டு வெடித்து சிதறி இருக்கு. இது வந்துட்டு மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புற முயற்சியில மூணாவது முறையா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புற முயற்சி வந்துட்டு சாத்தியமா?
அதாவது எலான் மஸ்கோட முதல் பங்கு உலக அளவில் ஒரு முக்கியமான பங்களிக்கக்கூடிய ஒரு தன்மை. அவரோட முயற்சிகள் விடாமுயற்சி தான் ஒரு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் விண்வெளிக்கு ஆள் அனுப்புவதற்கான வழிகள் அவர் செயல் திட்டத்தில் இருக்குது. அது கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அவர் குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்கார், அந்த நாள் தவறி போய் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சொல்லும் போது பலவிதமான முயற்சிகள் இருக்கணும், பலவிதமான சயின்ஸில் முக்கியமான வேலைகள் நடந்துன்னு இருக்குது. இந்த மாதிரி அவர் வந்து டெஸ்ட் பண்ணுறதுனால குயிக்காக விரைவாக செல்லக்கூடிய தன்மை வேணும், ரொம்ப குயிக்காக போய் அங்கே அடையக்கூடிய தன்மை வேணுன்றதை ஒரு டெஸ்ட்டாக எடுத்து செய்கிறாங்க. இது உழையிறதுனால அவர் கவலைப்பட போகிறதில்ல. இன்னொன்று செஞ்சு செஞ்சு அதுக்கான முயற்சி எடுத்து அதுக்கான வழிமுறையை செய்ய போகிறார். அப்படி அவர் செய்கிறப்போ ஒரு பெரிய பலன் கிடைச்சிடும். அது இல்லாமல் மக்கள் அங்கே வாழக்கூடிய தன்மைகள்ன்றது உணவோ வழியோ பயிரோ ஒரு செஞ்சு வாழக்கூடிய தன்மைகள் இப்போ ஏற்படாது. ஆனால் அது ஃப்யூச்சரில் இங்கேருந்து எடுத்துன்னு போகிறதா இருக்கலாம், இங்கேருந்து எடுத்துன்னு போய் சப்ளை பண்ணி அங்கே ஒரு ஸ்டேஷன் அமைக்கிறதா இருக்கலாம். அந்த ஸ்டேஷனில் இவங்களை போய் நிற்கிறது, அந்த ஸ்டேஷனில் இவங்களுக்கு ஒரு உண்டான ஒரு பலூன் போல் அமைச்சு அந்த பலூனில் வந்து இவங்க கொஞ்ச நாள் இருக்கிறது, கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி இங்கே வர்றது அப்படின்ற ஒரு வழிமுறைகள் பண்ண முடியுமே தவிர நிரந்தரமாக செய்யக்கூடிய நிலைமை இல்லை. உலகத்தில் பல ஆராய்ச்சிகள் வெற்றி வந்திருக்கலாம், அதே மாதிரியா விஞ்ஞானிகள் இருக்கலாம். ஆனால் சித்தர்கள் ஆதி காலத்திலே இந்த கிரகம்தான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கிரகத்தில் தான் வளர்ச்சி வரும், இந்த கிரகத்தில் தான் புல் பூண்டு முளைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கின்றது பூமியில் தான் இருக்குது. சில வழிமுறைகள் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நிலவில் சில தானியத்தை தூவிருக்கோம், அது வளர்ந்துருக்கு. இப்போது ஒரு வழியாக செஞ்சுருக்கோம். ஒரு பெரிய சயின்டிஸ்ட் மூலிமா, ஒரு பெரிய சயின்ஸ் மூலிமா இந்தியா ஒரு வெற்றியை காட்டுறதுக்கு சில வழிகளை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அது வழிகள் இருந்தாலும் ஆனால் இது காலப்போக்கில் நிலைக்க மாட்டது முடியாது. ஆனால் வாழ்த்தான தன்மைகள் ஒரு ஸ்பேஸ் லெவலில் எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல நிற்க வச்சு ஒரு ஸ்டேஷன் போல் உருவாக்கி அதில் ஒரு பலூன் ஹவுசஸ் போல் பண்ணி ஆளுங்களை அங்கே தங்க வச்சுட்டு திரும்பி வரா மாதிரியா, அதாவது ஒரு ஹோட்டல் போலையோ இல்லை புரியுதா எனக்கு, ஒரு அங்கே வந்து ரெசிடென்ஸ் போலேயோ அங்கே தங்கக்கூடிய ஒரு என்டர்டைன் பண்ணுற போலேயோ அதை பண்ணி செயல் பண்ணக்கூடிய தன்மைக்கு அவங்க முழு ஆராய்ச்சியில் இருக்காங்க. இந்த ஆராய்ச்சி ஃப்யூச்சரில் வெற்றி அடையும். 2028க்கு அப்புறம் தான் வெற்றி அடையும். அடுத்த ஒரு ஸ்பேஸ் எக்ஸ் விடுவார், அதில் சிலர் போய் அங்கே போயிட்டு வரக்கூடிய தன்மைகள் வரும். இருந்தாலும் இன்னும் 3 வாட்டி அதான பெரிய முயற்சிகள் நடந்து அதுக்கப்புறம் அதுக்கான வெற்றிகள் கிடைக்குன்றதை சொல்கிறார். இப்போ நம்ம எதிர்பார்க்க வேணாம், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு பெரிய இது இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ குஜராத்தில் வந்துட்டு ஒரு கனமழை வந்துட்டு வெள்ளத்தினால மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. கடந்த ஒரு 48 மணி நேரத்திலே வந்துட்டு 22 பேருக்கு மேலே இறந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் வந்துட்டு கொத்து கொத்தா இறக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
கண்டிப்பாக இப்போ வர காலத்தில் மிகப்பெரிய ஒரு பேரழிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதிர்நோக்க முடியாத பேரழிவுகள் இருக்கும். சில வந்து ஒன்று ஃபயர்னால், ஏன் ஃபயர்னால் ஆகுதுன்னா ராகு வந்து நிற்கிறது சனியோட வீட்டில், அது சண்டால யோகம். கும்பத்தில் போய் உட்காரக்கூடாது. கும்பத்தில் உட்காந்தாவே சண்டால யோகம்னு சொல்லுவாங்க. எல்லாமே எதிரி ஆகிடுவாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் சண்டை போடக்கூடிய தன்மைகள் எதிரியோட தன்மையாக ஆக்கிடுச்சு. இந்த எதிரியோட தன்மைகள் ஆக்க எல்லாருக்குமே வந்து பிரச்சனைகள், இவனுக்கு அவனுக்கு சண்டை போடக்கூடிய நிலைமைகள் ஏற்படக்கூடிய தன்மையை இந்த ராகு இந்த 1.5 வருஷ காலத்தில் உருவாக்கிடும். அது இல்லாமல் ராகுவோட எதிர்நோக்கத்தில் கூட 7ஆம் வீட்டில் கேது உட்காந்துருக்க வீட்டில் வந்து செவ்வாய் அமர்ந்துட்டான். இந்த செவ்வாய் ஃபயருக்கு சம்மந்தப்பட்டவன். ஸோ அந்த ஃபயர் எங்கே பார்த்தாலும் நெருப்பு, நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபயர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஒரு தேட்டராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு முக்கியமான நிகழ்வுகளாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாலெல்லாம் இந்த நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கூட்டமாக இருக்கக்கூடிய செயல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வரும். அப்படி வர சொல்ல மக்கள் ரொம்ப கவனத்தோடு இருக்கக்கூடிய நிலைமை இருக்கும். அதனால் இந்த 45 நாள் ஆல்ரெடி ஒரு 15 நாள் போயிடுச்சு. இந்த 15 நாள்லேயே ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரியா ஒரு இன்சிடென்ட், ஸோ நேச்சுரல் கலாமிட்டிஸ் வந்து சரியில்லை. அது இல்லாமல் இந்த இதில் வந்து மாயன் கேலண்டர்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஜாக்வேர் சொல்லுவாங்க. ஜாக்வேர்னால் புலி, ஜாக்வேர்ன்றது உங்களுக்கு வந்து சிறுத்தை. இன்றைக்கி யார் பெரிய ஆளாக இருக்கணும், இன்றைக்கி யார் பெரிய ஆளாக வாழ முடியும் அப்படின்ற நிலமை இந்த ஜாக்வேர் வந்து ஒன்று. இது 4 வருஷத்துக்கு இருக்குது. 2028 வரைக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்குது. உலகத்தில் நான் தான் வல்லரசு, உலகத்தில் நான் தான் வழி, தன்னை அறியாமல் பேசக்கூடிய தன்மைகள், தன்னை அறியாமல் பேசக்கூடிய வழிகள் ஏற்படக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அந்த தன்மையை உருவாக்கிடுவாங்க. அந்த தன்மையை உருவாக்கி செயலில் பெரிய பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமை அது ஒன்று இருக்குது அந்த ஒரு கேலண்டரில். ஆனால் இந்தியன்ஸ் கேலண்டரில் எடுத்தீங்கன்னா இந்த 45 நாளில் இன்னும் அடுத்த மாதம் சில பிரச்சனைகள் ஏற்பட போகுது. மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நிலைமைகள் இருக்குது. அடுத்த மாதம் தமிழ்நாடு, இந்தியா, இல்லைன்னா தமிழ்நாட்டு சில எல்லைகள் பகுதியில் நிறைய மழைகள் ஏற்படும். ஏற்படாத மழைகள் சில பிரச்சனைகள் உருவாக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படும். அது இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட செயல்கள், அதாவது அணுகுண்டோ இல்லைன்னா சில குண்டு சில மக்கள் அங்கே இறக்கக்கூடிய தன்மைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சண்டைகள் இது இல்லாமல் இப்போ நடக்கக்கூடிய சண்டைகள் இல்லாமல் இன்னும் சில முஸ்லீம் கண்ட்ரிஸ்கள் சில சண்டைகள் ஏற்படுத்தக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். எல்லை பாதுகாப்புகள் பிரச்சனைகள் ஏற்படும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் நமக்கு ரொம்ப குழப்பங்கள் இந்த செவ்வாய் கொடுக்கும். இந்த 45 நாளில் இந்த செவ்வாய் வந்து அதிகமாக கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்குது. மக்கள் ஒரு கவனத்தோடு இருந்து செயல் பண்ணக்கூடிய தன்மையாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நமக்கு ஆன்மீகம், நம்மளோட செயல் இறைவனை வேண்டது, இறையோட தன்மைகள் வேண்ட சொல்ல அம்பாள், அம்பாளை வேண்ட சொல்ல ராகுவோட தன்மை குறையும். புரியுதா? மக்கள் அம்பாளை வேண்டது ராகுவோட தன்மை குறையும். செவ்வாய்க்கு முருகரை வேண்ட சொல்ல வரக்கூடிய இன்னல்கள், இன்சிடென்ட் எல்லாமே குறையும். ஸோ ரெண்டுமே ஒரு பலனாக இருக்குது. கேது ஆன்மீகத்தை வணங்கக்கூடிய சிவன், சிவனை வழிபட்டால் கேதுவோட தன்மைகள்லாம் குறையும். ஸோ இது மூணுமே நம்ம செய்யக்கூடிய தன்மையாக இருந்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். இருந்தாலும் அடுத்த மாதம் ஒரு சின்ன பேரிழிவு இருக்குது. மிகப்பெரிய ஒரு கப்பல் திரும்பியும் ஒரு இடத்துல தீப்பற்றிக்கூடிய நிலையோ இல்லை அது ஒரு இன்சிடெண்ட் ஆகி ஒரு பிரச்சனையாகக்கூடிய நிலைமை ஏற்படும். இன்னொன்று ஒரு ஃப்ளைட்டு இறங்க சொல்ல சில ப்ராப்ளம் ஆகி அதே நேரத்தில் அதில் இருக்க மக்கள் சில பேர் காப்பாற்றப்படுவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இன்சிடெண்ட் நடக்கிறதுக்கு இந்த செவ்வாய் திரும்ப ரெண்டாவது வீட்டுக்கு போயிட்டார்னா, அந்த சிம்மத்துக்கு அடுத்த வீட்டுக்கு போயிட்ட அப்புறமா இந்த பிரச்சனை வராது. இந்த பார்வை ராகுவோட படுறதுனால ராகு மாயா இருக்குது. மாயா இருக்கிறதுனால அந்த மாயாவோட இருக்கக்கூடிய தன்மைகள் காற்று ரூபமாக, நெருப்பு ரூபமாக, செவ்வாயோட பிளானட் நெருப்பு சம்மந்தப்பட்டது. ஸோ சிவப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம ஆன்மீக வழியாக நிறைய வழிகளை பண்ணிக்கிறது நல்லது. ஆன்மீக வழியில் நிறைய செயல்கள் ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தரும் தெய்வ வழிபாடுகள் அதை பலப்படுத்திக்கிறப்போ இந்த காலகட்டத்திலேருந்து எல்லாமே தப்பிச்சுக்க முடியும். புரியுதா? எனக்கு வர்றது தலப்பாயோடு போயிடும் அப்படின்ற ஒரு செயலில் பயப்பட வேண்டாம். தைரியமான வழி போங்க. தெய்வ பலங்கள் கூடி நமக்கு வந்ததுன்னா இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் நீங்கள் காப்பாற்றக்கூடிய தன்மையாகிடும். புரியுதா எனக்கு? அந்த செயல் நமக்கு கிடைக்கின்றத ஒரு இதுவாக சொல்கிறேன் அப்படின்றா.
சார், இப்போ அடுத்த 3 மாதங்கள்ல என்ன நடக்க போகுது அப்படின்றத உங்களோட ப்ரெடிக்ஷன்ல நம்ம எதுல எச்சரிக்கையா இருக்கணும், அப்படி என்ன பெருசா நடக்க போகுதுன்றதை சொல்லுங்க சார்.
ஒரு போக்குவரத்து நெரிசலில் ஒரு பிரச்சனையாகக்கூடிய நிலைமையாக இருக்கும். அந்த போக்குவரத்தில் சில இடத்துல ஒரு இன்சிடெண்ட் ஆகி அங்கே மக்கள் இதுவாவாங்க. ஒரு கோயிலில் ஒரு பிரச்சனையாக போகுது, அதோட குழப்பங்கள் ஏற்பட்டு பல ப்ராப்ளங்கள் ஏற்படும். அங்கே ஒரு மக்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆவாங்க. அதே நேரத்தில் 2 தடவை 2 டைம் சின்ன சின்ன இன்சிடென்ட் ட்ரெயின் அதுக்கான வழிகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த இன்சிடெண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதனால் பெரிய இதில் பட் கொஞ்சம் அந்த இடத்துல மக்களோட வழிகள் ஏற்படுறதா இருக்கணும். அது இல்லாமல் வெளிநாட்டில் 2 காட்டு தீ மிகப்பெரிய காடு பற்றிக்கும், திரும்ப திரும்ப செகண்ட் செகண்டில் பற்றிக்கூடிய நிலமை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இப்போ நார்த்தில் நீங்கள் சொன்ன மாதிரி மழை பெஞ்ச மாதிரியா இன்னொன்று ஒரு இடத்துலையும் மிகப்பெரிய மழை பெய்யும், அந்த ஊரே தண்ணியோட வழியில் இருக்கும். அது இல்லாமல் வெளிநாட்டில் ஒரு கண்ட்ரியில் மிகப்பெரிய மழை பெஞ்சு ஒரு பெரிய வெள்ளத்தில் உருவாக்கக்கூடிய நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். வெள்ளங்கள் இதுக்கெல்லாம் காரணம் பூமியோட சூட்டுத்தன்மை, அதோட காரணத்தால் இது நடக்குது. இது இல்லாமல் முக்கிய அதிபர் ஒரு பிரச்சனையாகி உயிர் தப்பக்கூடிய நிலைமை வரும், அதை பார்க்க போகிறாங்க. அந்த இன்சிடென்ட் எல்லாரும் பார்க்குறப்போ ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு அதிபர் பிரச்சனையாகி அது வெளிநாட்டில் இருக்கார், அதுக்கு பிரச்சனையாகி அந்த உயிர் தப்பக்கூடிய நிலைமை வரும். அந்த இன்சிடெண்ட்டை நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது பேரழிவுகள் ஏற்படும், விபத்துகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த விமான விபத்தாக இருக்கட்டும், இல்லை தீவிரவாதம், அந்த மழைனாலும் சரி, மக்கள் நிறைய பேர் கொத்து கொத்தா இறந்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து தொடர்ந்து நடந்துட்டே தான் இருக்குது. இந்த மாதிரி நடக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும் சார்?
ஜாதக அமைப்பு இப்போ இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் இப்போ தான் சொன்னேன் நான். ஸோ ராகோட பார்வை, இருக்கக்கூடிய செவ்வாய், அதில் இருக்கக்கூடிய கேது, அது இல்லாமல் சூரியனோட பார்வை, இதெல்லாம் இருக்க சொல்ல பெரிய குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை தான் இருக்குமே தவிர தன்மைகள் மாறாது. ஸோ இந்த சூரியன் போய் திரும்ப ஒரு இடத்துல உட்கார்றான் இந்த மந்த் எண்டில், அப்போ பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு இன்சிடென்ட் ஏற்படுறதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குன்றதை சொல்கிறார். இருந்தாலும் மக்கள் வந்து நிறைய வந்து இப்போ எப்படின்னா நான் என்ன சொல்கிறேன்னா, மக்கள் நிறைய இடத்துக்கு போகிறாங்க, வழிபாடு எல்லாம் பண்ணுங்கள். இப்போ இல்லை, ஒரு 2 மாதம் முன்னாடி நம்ம சொன்னோம், ட்ராவல்லாம் பண்ணுறப்போ சில இடத்துல புரியுதா எனக்கு டூரிசம் பண்ண சொல்ல சில இடத்துல போகிறது இது வேணாம்னு சொல்லிட்டாங்க, மழை பெய்யுது அப்படின்னு சொல்லிட்டா போகாதீங்க. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே நம்ம நிறைய விஷயங்களை அதில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இருக்க சொல்ல ஒரு கவனத்தோடு இருக்குது, ஒரு கான்சியஸோடு இருக்குது. நம்ம வாழணும், நம்ம மக்கள் வாழணும், புரியுதா உனக்கு? நம்ம பசங்க வாழணும், பிள்ளைகள் வாழணும். ஸோ நிறைய இந்த ஃப்ளைட் ஆக்சிடெண்ட்டில் இங்கே பிள்ளைகள் இறந்துருக்காங்க, அங்கே அப்பா அம்மா இருக்காங்க, பாவம் அவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, புரியுதா எனக்கு? அப்பா அம்மா இறந்துட்டாங்க, பிள்ளைகள் ஒரு கண்ட்ரியில் தனியாக இருக்குது, அதை காப்பாற்றுறது யார்? அந்த காப்பாற்றக்கூடிய எண்ணங்கள் வழிகள் வர சொல்ல தெய்வ பலங்களை வளர்த்து நம்ம பூஜைகள் பண்ணி நம்மளோட மனசில் வந்து வழிகளை பண்ண சொல்ல இந்த நிலையிலேருந்து மாறக்கூடிய தன்மை, கிரகச்சாரங்களே உடைக்கக்கூடிய தன்மை இறைவனுக்கு உண்டு, காஸ்மிக் லெவலில் இருக்கக்கூடிய எனர்ஜிக்கு உண்டு, அதை மாற்றக்கூடிய தன்மையும் உண்டு. அந்த மாற்றக்கூடிய தன்மைகள் கூட்டு ப்ரேயர், கூட்டாக வழி பண்ணி எல்லாத்தையும் ப்ரே பண்ண செய்ய கோயில் ஆலயங்களில் நிறைய வழிபாடுகள் நடத்தி ஹோமங்கள் நடத்துறது, அதுக்கான வழிமுறைகள் பண்ண சொல்ல இந்த பிரச்சனை என்ன தீருன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் நடுவில் வந்துட்டு இந்த போர் வந்துட்டு ரொம்ப நாளாக நீடிச்சுட்டே இருக்குது. இவங்க ரெண்டு பேருடைய போர் முடிவுக்கு வருமா? அப்படி முடிவுக்கு வரும்னா அது எப்போ வரும் சார்?
கரெக்டாக அந்த 10 நாளில் முடிவுக்கு வரணும். அப்படி வரலன்னா ஜூலை 17ஆம் தேதிக்கு அப்புறமா இது ஒரு முடிவுக்கு வரும். அப்படி வரலன்னா திரும்ப குழப்பத்தை தான் ஏற்படுத்துவாங்க. பட் ஜூலை 17 உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக செவ்வாய் வெளியே போயிடுறார். இந்த செவ்வாய் வெளியே போகிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையிலேருந்து விடுபட்டுரும், கொஞ்சம் குறையும். ஸோ இவங்களுக்கு இந்த சண்டையிலேருந்து கொஞ்சம் குறையும். ஆனால் இந்த மொத்த சண்டைகள் ஆகஸ்ட் மாதத்துலேருந்து ஓரளவுக்கு நம்ம விடிவு வரதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே சார், இப்போ அந்த கச்சா எண்ணெயுடைய விலை வந்துட்டு ஏறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கச்சா எண்ணெயுடைய விலை ஏறினா நம்ம ஊர்ல வந்து இந்த பெட்ரோல், டீசல், கேஸோட விலையெல்லாம் ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
இது வரைக்கும் பார்க்காத கச்சாவோட ரேட்டு ரொம்ப ஏறும். அதாவது கச்சா எண்ணெயோட ரேட்டு இது வரைக்கும் பார்க்காத ரேட்டு ஏறும். ஏறப்போ டாலர் ரேட்டு ஏறும். இந்த டாலர் ஏற சொல்ல ஏற சொல்ல கோல்டோட ரேட் கொஞ்சம் குறையும். கோல்டு ரேட் குறையும், வெள்ளியோட ரேட் கொஞ்சம் குறைஞ்சிரும். அதுக்கப்புறமா திரும்பி இந்த பிரச்சனை ஏற சொல்ல ஏறலாம். ஆனால் இது குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி கச்சா குறை ஏறிச்சுன்னா இது அத்தியாவசிய பொருட்கள் ஏறும். எண்ணெய், வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் எண்ணெய், கேஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏறும். ஆனால் இந்தியா இந்த வழியில் இப்போ கண்ட்ரோலுக்கு எடுத்துன்னு வரப்போகுது. இதை கண்ட்ரோல் எடுத்துன்னு வந்து காட்ட சொல்ல ஒரு முதன்மையான வழியாக இருக்கும். ஸோ இது ஏறினாலும் இவங்க நமக்கு விலையை வந்து சரியான பாதையை கொடுத்து செயல் பண்ணுவாங்க. அப்படி செய்ய சொல்ல ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத சொல்கிறார். ஆனால் ஏறுறது யாராலும் தடுக்க முடியாது.
ஓகே சார், இப்போ நம்ம அடுத்து ஆன்மீக கேள்விக்குள்ள போயிடலாம். இப்போ நேயர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, நம்மளுடைய ஆழ் மனசுல நிறைய எண்ணங்கள் தோன்றும், நிறைய பிரச்சனைகள்லாம் தோன்றும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நம்மளுடைய ஆழ் மனசுல வரும்போது அதை நம்ம எப்படி தீர்க்கணும் சார்?
அதாவது ஆழ் மனசில் ஒரு எண்ணம், ஒரு இது வந்து பதிஞ்சிச்சுன்னு வைங்க. அந்த பதிஞ்சுன்னா அந்த எண்ணம் ரொம்ப பிரச்சனையை உருவாக்கும். ஸோ ஆண் மனசை எப்பயுமே சப்கான்ஷியஸை கிளியரன்ஸ் பண்ணினே இருக்கணும். சப்கான்ஷியஸில் ரொம்ப அந்த காலத்தில் மனுஷன் பிள்ளைகள் 10 பசங்களை பெற்றிருப்பாங்க.
நிறைய பேர் வளர்த்துருப்பாங்க, நிறைய பேர் வழி பண்ணியிருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருப்பாங்க, அப்பா அம்மா இருப்பாங்க. ஆனால் அவங்கெல்லாம் சண்டை போட்டுக்க மாட்டாங்க. அப்பா அம்மா பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்ணங்கள் பிள்ளைகளை பார்க்கணும்னு நினைப்பாங்க தவிர சப்கான்ஷியஸில் எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஒரு வழிமுறையாக எடுத்து கொடுப்பாங்க, வழிமுறையாக செய்வாங்க. ஆனால் இப்போ இருக்க பிள்ளைகள் வந்து சப்கான்ஷியஸில் விழுந்ததை என்ன ஆயிடுறாங்கன்னா, இந்த சப்கான்ஷியஸ் பிரெயினை கெடுக்குது. இந்த பிரெயினை கெடுக்க சொல்ல என்னென்னா ஆன்சைட்டி ஆயிடுறாங்க. ஆன்சைட்டி இல்லாமல் டிப்ரெஷன் ஆகி சில ஆளுங்க வெளியே எங்கேயுமே போகிறதில்ல, வீட்டு உள்ளேயே உட்காந்துன்னு இருக்கிறது, வீட்டு உள்ளேயே செயல். அதாவது எனக்கு எதுவுமே பிடிக்கல, எனக்கு தெரியல, எனக்கு வந்து வேலை செய்யலை, நம்மளால் பண்ண முடியல, இதுதான் மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்குது. இதுதான் சப்கான்ஷியஸில் இந்த மிகப்பெரிய பிரச்சனையாகி மனுஷனோட இயல்பையும் அவனோட வாழ்க்கையும் அவனோட ஆயுள் காலத்தையும் குறைச்சிடும். அவன் நிலையில்லாத வாழ்க்கை வாழக்கூடிய தன்மைக்கு வந்துடுவான். ஸோ ஒரு இடத்துல ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்காது. இந்த சப்கான்ஷியஸ்க்கு மெயினாக மெடிடேஷன், யோகா, இது ரெண்டுமே பண்ணணும். மெயினாக மெடிடேஷன், யோகா பண்ணணும். நிறைய சத்சங்கங்களில் கலந்துக்கணும். நிறைய சத்சங்கங்களில் 10 பேர் பேசக்கூடிய வார்த்தைகள், நல்ல வார்த்தைகள், நல்ல வழிகள், அந்த சத்சங்கங்கள் சொல்லக்கூடிய குருமார்கள் செய்யக்கூடிய ஆளுங்களோட வழியில் கலந்துக்கிறாங்கன்னா இந்த ஆன்சைட்டின்றது கொஞ்சம் விலங்கும். இந்த சப்கான்ஷியஸ் மைண்டில் இருக்கக்கூடிய அந்த டிப்ரெஷன் அது கண்டிப்பாக விலகும். அது விலகிறதுக்கான மெயினாக நம்ம எவ்வளோ சைக்காலஜி மருந்து எடுத்தாலும் அந்த மருந்தே ஆபத்தான நிலைமைக்காக போயிடும். அந்த மருந்தே நமக்கு பிரச்சனை இருந்தாலும் ஒரு சர்டன் ஸ்டேஜ் பண்ணால் அந்த மருந்து தேவைப்படும். மருத்துவ நிலையில் அந்த மருந்துக்கானோ. ஆனால் சைக்காலஜியோட ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி நிலைய இருக்கிறது சில மந்திரங்கள், வழிகள், அதாவது ஓம் நமச்சிவாயா, ஓம் சிவாய நமக, இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல மனசை அமைதியாக்கக்கூடிய தன்மைகள், மனசை அமைதியாக்கி செயல் பண்ணக்கூடிய தன்மைகள் வர சொல்ல ஒரு அமைதியான நிலையில் உட்கார்ந்து இருக்க சொல்ல தான் சிந்தனைகள் ஏற்படும். அந்த சிந்தனைகள் ஏற்பட சொல்ல சிந்தனை மூலியமாக, ஓ நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம செய்யறது தப்பு, நம்ம வழிகள் தப்பு, அவன் திட்டினது தப்பு தான், ஸோ அது ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் நம்மளை திட்டியிருக்காங்க, அதனால நம்ம சப்கான்ஷியஸ் ஆகிட்டோம், இந்த வார்த்தை நமக்கு பதிச்சது தப்பு தான், இதை எடுக்கணும் அப்படின்னு வரப்போ அந்த மெடிடேஷனில் தான் செய்ய முடியும். அந்த மெடிடேஷன், அதனால தான் அந்த ஆதி காலத்தில் சித்தர்கள் வந்து நம்ம அந்த மெடிடேஷன் வழிமுறைகளை கற்றுக் கொடுத்தாங்க. எப்படி இந்த டிப்ரெஷன் இல்லாமையும் ஆன்சைட்டி இல்லாமல் சப்கான்ஷியஸில் பதிவானக்கூடிய ஒரு ப்ராப்ளத்தை வெளியெடுக்கக்கூடிய தன்மையை எடுத்துட்டு இறை வழிபாடு உள்ளே புகுத்துனாங்க. அந்த இறை வழிபாடு உள்ளே புகுத்த சொல்ல தான் தன்மையான நிலைமைகள் இருந்து இறையோட தன்மைகள் நமக்கு வளர வளர தான் இந்த பிரச்சனைகள் இல்லாச்சு. அதில் தான் ஹை லெவலில் கான்சியஸ் கிடச்சிது. ஹை லெவலில் கான்சியஸ் நம்ம கிடச்சதுனால தான் இந்த தெய்வங்கள் வழிபாடுகள்லாம் நிறைய வந்ததுனால தான் இந்த வேண்ட வேண்ட இந்த பிரச்சனைகள் நிறைய நம்ம வெளியே வந்தோம். இதில் உலகத்தில் எல்லா தெய்வங்களுக்கும் எல்லா ஒரு வழியாக இருக்கக்கூடிய அத்தனை தெய்வங்களுக்குமே இந்த மாதிரி பண்ணதுனால தான் மக்கள் வாழாங்க. இல்லைன்னா மக்கள் மக்களே அடிச்சுன்னு இருக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கும். ஆனால் அந்த தன்மையை மாற்றி வந்தோம். அதுதான் இப்போ அந்த தன்மையை நம்ம மாற்றினா இந்த சப்கான்சியஸ் வழியை கண்டிப்பாக நம்ம குறைக்கணும்னா இதுதான் வழிபாடு. இதை எடுத்தாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருத்தரோட பிரெயினும் கிளியராக இருக்கும், கிளியராக பேசக்கூடிய தன்மைகள் வரும். புரியுது? ரெண்டாவது, நிறைய செல்ஃபோனை பார்த்து தேவையில்லாத கற்பனையை ஏற்றிக்கிறது.
நிறைய செல்ஃபோனை பார்த்து வழி பண்ணிக்கிறது, புரியுதானே? நிறைய வந்து மீடியாக்களை பார்த்து அதோட கற்பனையை ஏற்றிக்கிறது. அது இல்லாமல் நிறைய விஷயங்களை வெளியாளுங்க அவங்க அப்படி இருக்காங்க அப்படி இருக்கான்னு பார்த்து அது தேவையில்லாமல் சில பேர் அதை ஏற்றுக்கின்னு அந்த வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறது, அதெல்லாம் கட் பண்ணணும். நமக்கு என்ன இறைவன் கொடுக்குறான், என்ன செயல் பண்ணுறான்னு பார்த்தாவே நம்மளோட நிலைகள் நல்லபடியாக இருக்குன்றதை சொல்கிறான்.
ஓகே சார், இப்போ மெடிடேஷன் பண்ணுறது மூலயமா நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் குறையன்ற ரொம்ப தெளிவாக விளக்கம் சொல்லியிருக்கீங்க. இப்போ அடுத்து வந்துட்டு பிரபஞ்சம் அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயம், அதுக்கு முடிவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பிரபஞ்சத்தோட முடிவில் அப்படி என்னதான் இருக்கும் சார்?
பிரபஞ்சத்தெல்லாம் முடிவே கிடையாது, முடிவில்லாத விஷயம். அதெல்லாம் எத்தனோ எத்தனோ கோடி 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 மைல் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு ஆத்மா, ஆத்மாவே உருவாக்கி செயலாக்கி கொண்டு இருக்கக்கூடிய தன்மை சிவம் என்ற பொருள் அமைக்கக்கூடியது. ஸோ அதில் இயக்கங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. எத்தனோ வால் நட்சத்திரங்கள் இருக்குது, எத்தனோ கிரகங்கள் இருக்குது, எத்தனோ வந்து பார்க்க முடியாத விண் கற்கள் இருக்காங்க, எத்தனோ மின் பண்ணக்கூடிய கற்கள் இருக்காங்க. இதெல்லாம் பிரபஞ்சத்தில் அடக்கம். ஸோ பிரபஞ்சம் வந்து சில காலகட்டத்தில் வந்து சில பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த பூமி இருக்கக்கூடிய நிலைகள் சில காலகட்டத்துக்கு வந்து சில பிரச்சனைகளை கொடுக்கும். சில காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி பேரழிவுகள் எல்லாம் ஏற்படும். அப்படியே ஏற்பட்டாலும் அந்த பேரழிவுக்கு அப்புறமா நல்ல ஒரு முடிவுகள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுமே தவிர நல்ல மாற்றங்கள் தான் அதிகமாக இருக்க தவிர எவ்வளோ பெரிய கெட்டது போனாலும் பிரபஞ்சத்தில் எல்லாமே நல்லாக்கும். ஏன்னா எவ்வளோ பெரிய நமக்கு இருக்கக்கூடிய இந்த பூமியிலேருந்து எவ்வளோ போகக்கூடிய அந்த கெட்ட காற்றுகள் வழிகள் எல்லாமே விண்வெளியை நோக்கி தான் போயின்னு இருக்கு, எல்லாமே மேல் நோக்கி தான். ஆனால் அப்படியே போனாலும் எண்டான இடத்துல சுத்தமாக தான் இருக்குது. ஸோ அந்த எண்டான ஒரு இடத்துல சுத்தமாக இருக்கக்கூடிய அந்த ஒரே வழிபாடு இருக்கிறதுனால எவ்வளோ வழிகள் பிரச்சனையாலும் கடைசியாக சுத்தமாக தான் ஆகும். நிறைய பேர் இந்த பூமி அழிஞ்சிரும், இந்த பூமி போயிடும்னு நினைப்பாங்க. பூமின்றது ஒரு பிளானட். இந்த பிளானட்டில் அங்கங்கே பொருட்கள் அழியுமே தவிர அந்த பொருள் அங்கங்கே தான் விழும், அங்கங்கே தான் விழுந்துனே தான் இருக்குமே தவிர இது அழியக்கூடிய ஒரு பொருள் கிடையாது. புரியுதா? இந்த பிளானெட்டில் அங்கே விழுந்து அங்கேருந்து இன்னொன்று இது செயல்கள் வந்து உருவாயிடும், அங்கேருந்து ஒரு வழிகள் உருவாயிடும், அதுலேருந்து ஒரு புது வழியான தன்மைகள் உருவாயிடும். அப்படி தான் இருக்குமே தவிர இந்த அழிவுன்றது ஒரு பொருளுக்கு கிடையாது. இந்த பிளானெட்டில் எல்லா மாற்று தன்மைகள், அதாவது எங்கேயோ இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய ஒரு லேண்ட் இந்த இன்னொன்று ஒரு கண்ட்ரியில் வந்து ஒட்டிக்கூட தன்மையாக இருக்கலாம். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படும் இன்னும் கொஞ்ச நாளில். அந்த மாதிரி நிலைமைகள்லாம் ஏற்படுமே தவிர வழிகள் வந்து மாறாது. இந்த உலகம்ன்றது அழியக்கூடிய தன்மையாக இருக்காது அப்படின்றத சொல்லுவாங்க.
ஓகே சார், நம்ம நிறைய பேர் வந்துட்டு சித்தர்களை பற்றி நிறைய பேர் படிச்சிருக்கோம். நீங்களே நிறைய விஷயம் சித்தர்களை பற்றி சொல்லியிருக்கீங்க. இந்த மாதிரி சித்தர்களோட சக்திக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரகசியம் என்ன சார்?
சித்தர் முதல்ல சித்துன்றது அறிவு. நமக்கு மூளையில் அமைக்கப்பட்டிருக்கிறது தான் சித்து. ஒரு சிந்தனையிலும் சித்தத்தில் ஆடுகின்ற அம்பலம், அதுதான் திருச்சிற்றம்பலம் சொல்லுவாங்க. சித்தத்தில் ஆடுகின்ற அம்பலம், சித்தத்தில் இருக்கக்கூடிய இங்கே இருக்கக்கூடிய ஆக்னேய சக்கரத்தில் ஆத்மா வெளியே வந்து நடனம் ஆடக்கூடியதான் நடராஜர். அந்த நடராஜராக வச்சுருக்காங்க, புரியுதாங்க? அதுதான் சித்தத்தில் ஆடுகின்ற அம்பலம் சித்தம்பலம் சொல்லுவாங்க. அந்த சித்தம்பலத்தில் எவர் ஒருத்தர் பார்க்குறானோ அவனே சித்தனாக மாறுவான். அவனே ஒரு சித்தனா. அந்த சித்தனாக இருக்கக்கூடியவர் தான் சித்தர்களாக மாறுறாங்க. அதுதான் சித்தர்கள். அறிவு தான், அறிவு கூர்மையாக இருக்கக்கூடிய தன்மையாக வளரக்கூடியது தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. என்ற என்னைக்குமே காலங்காலம் அழியாமல் இருக்கக்கூடிய ஒரு பொருளாக இருக்கும். அந்த காலங்காலம் அழியாமல் இருக்கக்கூடிய தன்மையை காட்டினது தான் இந்த சித்தர்கள். காலங்காலமாக இந்த உடல் அழியாமல் இருக்கக்கூடிய தன்மை, காலங்காலமாக இந்த உடல் அழியாமல் ஜோதியாக போய் உருவாக்கக்கூடிய தன்மையாக இருக்கிறது தான் இந்த சித்தம். முதல் ஜோதியாக இருக்கும், ரெண்டாவது காத்தாக இருக்கும், மூணாவது தண்ணியாக இருக்கும். நமக்கு இந்த மூணுமே இந்த சித்தர்கள் செயல்பாட்டில் பின்னோக்கி செஞ்சாங்க. ஏன்னா எங்கேயோ இருக்கக்கூடிய தன்மையை சொல்லக்கூடிய தன்மை அதுதான் முற்காலத்தையும் அறிந்தாங்க. புரிந்தானுக்கு மூன்று காலங்களும் அவங்களுக்கு தெரியும். அந்த மூணு காலங்களையும் அவங்க சொல்லக்கூடிய தன்மையாக இருந்தது. அதாவது முன்னாடி நடக்கிறது, இப்போ நடக்கிறது, பின்னாடி நடக்கிறது. இந்த மூணுமே மூணு நிகழ்வுகளும் சரியாக சொல்லக்கூடிய தன்மையுடையவர்கள் தான் இந்த சித்தர்களாக இருந்தாங்க. சித்தர்கள் தன்மை அறியறது கஷ்டம், சித்தர்கள்கிட்ட பேசுறது கஷ்டம், சித்தர்களோட வழிகள் போகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவங்க சுத்தமான ஒரு வழிமுறைகள், சுத்தமான நிலையாக இருந்து செயல்பாட்டாக இருந்து அதை காமிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா பக்தி மார்க்கம் மாறிடுச்சு. அந்த பக்தி மார்க்கத்தில் அப்பர் சுந்தர் மாணிக்கவாசகர் வந்து அவங்க பாட்டு மூலியமாக இறைவனோட தன்மையை காமிச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா நிறைய பக்தி மார்க்கங்கள் வந்து ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ திரும்பவும் சித்த மார்க்கத்துக்கு தான் போயின்னு இருக்காங்க ஆட்கள். நிறைய சித்தர் ஆகணும், சித்தர் வழியாக போகணும்னு நினைக்கிறாங்க. அந்த சித்து வழிகள் கிடைக்கும். சித்து வழி கிடைக்கணும்னா செயல், சிந்தனை எல்லாம் ஒரே இறைவனாக இருக்கணுன்றதான் சொல்லுவேன்.
ஓகே சார், இப்போ நிகழ்ச்சியோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்பவே தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு நன்றி.
வணக்கம். வணக்கம். வந்துட்டே நினைக்கும் கொரோனா வரைக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகச சொல்வார். வணக்கம்.
இத்துடன் jothida saval நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் லீமாரோஸ்.